பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்கள் ஊரில் ஊரக வளர்ச்சித்துறையிலேருந்து நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு பொது இடத்துல இருந்து எல்லாருக்கும் வந்து ஒரு கார்டு கொடுத்தாங்க. என்ன கார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கார்டில் QR கோடு மட்டும்தான் இருக்குது. QR கோடு பயனாளியோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த QR கோடை நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் ஊராட்சியில் வந்து தண்ணீர் வரி, வீட்டு வரி வந்து நீங்கள் நேரடியாக கட்டிக்க முடியும், அதற்கான கார்டுன்னு சொல்லி கொடுத்தாங்க. இது ஓகே, இதுக்கு என்ன அப்படின்னு கேட்டால் ஒரு நபருக்கு 60 ரூபா பே பண்ண சொல்லி வசூல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி கவர்மெண்ட் அந்த ஆர்டர் போட்டிருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. அதை எல்லா மக்களும் வந்து ஊரில் வாங்கிட்டு இருந்தாங்க. பட் நம்ம வாங்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆன்லைனில் நம்ம பேமெண்ட் பண்ணிக்கலாம். பட் ரிசிப்ட் வேணுனாலும் ஆன்லைனில் எடுத்துக்கலாம். வீட்டு வரிக்கான ரசீது வேணும்னாலும் தண்ணீர் வரிக்கான ரசீது வேணுனாலும் நம்ம ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோஸ் இது பார்த்துருக்கோம். இதில் ஊரக வளர்ச்சித்துறையோட ரெண்டு வெப்சைட் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா, இது வந்து வரி கட்டுறதுக்காக ஸ்பெஷலாக வந்து ஊரக வளர்ச்சித்துறையோட வெப்சைட்டு. இன்னொரு வெப்சைட் இருக்குது, ரூரல் டெவலப்மெண்ட், அதுவும் ஊரக வளர்ச்சியோட வெப்சைட் தான். இதில் ஃபுல்லாகவே எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அதாவது கொள்கை விளக்க குறிப்பு 2025-26 இருக்கு இல்லையா, இதை நீங்கள் உண்மையிலே இதை எல்லாருமே மேக்ஸிமம் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிச்சிங்கன்னா ஒரு ஊராட்சி நிர்வாகத்துடைய எல்லா விவரமுமே A to Z வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அற்புதமாக அந்த தகவல். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு, மற்ற விஷயங்கள் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து இந்த வெப்சைட்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பட் ஆனால் இந்த ரெண்டு வெப்சைட் லிங்க்குமே நான் வீடியோக்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த டேக்ஸ் கட்டுற வெப்சைட் இருக்கு இல்லையா, இதில் ஊரக வளர்ச்சித்துறை இந்த வெப்சைட் இருக்கு இல்லையா, இந்த வெப்சைட்டில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா நிறைய விஷயங்களை நீங்கள் பார்க்க முடியும். இன்றைக்கி பர்டிகுலராக வந்து நம்ம எப்படி ரிசிப்ட் டவுன்லோட் பண்ணுறது, அதாவது ரசீது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத மட்டும் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலான் இருக்கணும். அது மட்டும் இல்லை, நம்ம குயிக்காக நம்ம வந்து பேமெண்ட் பண்ணிக்க முடியும். அதாவது இதிலே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம 1 by 1 நம்ம நேரம் கிடைக்கும் போது வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி பர்டிகுலராக அந்த வீடியோவை நீங்கள் வந்து பார்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனே வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். vptax.dnrd.tngo.in அப்படின்னு இந்த வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டு லிங்க் நம்ம வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை வச்சு நீங்கள் நேராக ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இங்கே போய் பார்த்தீங்கன்னா எங்களை பற்றி அப்படின்னு ஒரு சின்ன குறிப்பு கொடுத்துருக்காங்கல்ல, இதை நீங்கள் படிச்சிங்கனாவே ஓரளவுக்கு இந்த வெப்சைட்டோட நோக்கம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு அழகாக தெரிஞ்சிடும். வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் படிக்கலாம். இல்லை நானும் கூட உங்களுக்கு வந்து லேசாக அதை வாட்சி காட்டலாம்னு நினைக்கிறேன். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையானது ஒன்றிய அரசின் திட்டங்களையும் மாநில அரசின் பல்வேறு திட்டங்களையும் அயல் உதவி திட்டங்களையும் நிறைவேற்றுவதன் மூலம் வறுமை ஒழிப்பு, வேலை வாய்ப்பு ஏற்படுத்துதல், சுகாதாரம், பயிற்சி மூலம் திறன் மேம்பாட்டு, மகளிர் சமூக பொருளாதார மேம்பாடு செய்தல், அத்தியாவசியமான பணிகளை மேற்கொள்ளுதல் போன்ற முக்கியமான பணிகளை இது மேற்கொண்டு வருகிறது. இந்த துறைக்கு ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வழங்கப்பட்ட பொறுப்புகளை நெறிப்படுத்தும் வகையிலும் முறைப்படுத்தும் வகையிலும் ஊரக உள்ளாட்சி அமைப்புகள் தள காட்சியாக செயல்படும் வகையில் வழிகாட்டுவதற்கு பொறுப்புள்ள துறையாக இது செயல்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் மொத்தம் 12,525 கிராம ஊராட்சிகளும் 388 ஊராட்சி ஒன்றியங்களும், அதாவது வட்டார ஊராட்சி, அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா 36 மாவட்ட ஊராட்சிகளும் தமிழகத்தில் 37 ஊரக மாவட்டங்கள் இருப்பினும் 36 மாவட்ட ஊராட்சிகளே உள்ளன. அதாவது மயிலாடுதுறை மாவட்டமானது நாகப்பட்டினம் மாவட்ட ஊராட்சியின் ஆளுகைக்கு உட்பட்டதே ஆகும். அடுத்த ஊரக உள்ளாட்சி தேர்தல் போது மயிலாடுதுறை மாவட்ட ஊராட்சி புதிதாக அமைக்கப்பட்டு செயல்பாட்டுக்கு வரும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். தேசிய அளவிலான தமிழ்நாடு புதிய மேம்பாடுகளை மேற்கொள்வதற்கும் திட்டங்களை செயல்படுத்துவதற்கும் முன்னோடி மாநிலமாக செயல்பட்டு வருகிறது. இந்த துறையில் திட்டங்கள் மற்றும் முடிவுகள் சமூக நீதி, சமதர்மம் மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி ஆகிய இலக்குகளை நோக்கி இருக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் கீழ் வரும் மூன்றடுக்கு ஊராட்சி அமைப்புகள் மூலம் மத்திய அரசு, மாநில அரசு மற்றும் அயலுதவியின் கீழ் மேற்கொள்ளப்படும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. இந்த துறை தனது பல்வேறு அம்சங்களை பிற துறைகளின் திட்டங்களுடன் ஒருங்கிணைந்து செயல்பட்டு ஊரக வாழ்வு மக்களின் வாழ்வாதாரத்தினை மேம்படுத்திடவும் ஊரக பகுதிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளையும் சேவைகளையும் நீடித்த வாழ்வாதார மேம்பாட்டையும் இது வந்து உறுதி செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழகத்தை பொறுத்தவரையில் மூன்றடுக்கு ஊரக உள்ளாட்சி அமைப்புகளில் கிராம ஊராட்சி மட்டுமே வரி விதித்து வசூல் செய்யும் அதிகாரம் பெற்ற அமைப்பாக இருக்கின்றது. கிராம ஊராட்சி அமைப்புகள் கீழ்காணும் மூன்று வகையான மூலங்களில் இருந்து வருவாயை பெறுகின்றன. ஒன்று வரி வருவாய், இன்னொன்று வரியில்லா வருவாய், மூன்று மானியங்கள். கிராம ஊராட்சிகளில் வரி வருவாயில் முக்கிய அம்சங்களாக நிகழ்பவை ஆவன அப்படின்னா வீட்டு வரி, சொத்து வரி, தொழில் வரி. இதை வந்து கிராம ஊராட்சி வந்து முக்கியமாக இதை செய்கிறது. அதே போன்று கீழ்காணும் வரி இல்லாத வருவாய் இனங்களும் கிராம ஊராட்சிகளால் வரி வதிக்க அதே போன்று கீழ்காணும் வரி இல்லாத வருவாய் இனங்களும் கிராம ஊராட்சிகளால் விதிக்கப்பட்டு வசூல் செய்யப்படுகின்றன. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று குடிநீர் கட்டணம், ரெண்டு தொழில்களுக்கான உரிமம், மூன்று பிற வரி இல்லாத வருவாய் இனங்கள் என்று பிரித்து வச்சிருக்கிறாங்க. இதில் கண்டிப்பாக வந்து நம்ம இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்படி வந்து நம்ம வீட்டு வரி செலுத்தினதை நம்ம வந்து எப்படி பார்க்கலாம், தண்ணீர் வரி செலுத்தின ரிசிப்டை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற விவரத்தை நம்ம பார்க்கலாம். நீங்கள் அதுக்கு வந்து ஹோம் பேஜுக்கு வந்துடுங்க. ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்கள் நிலுவைத் தொகையை நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி விரைவாக நீங்கள் வரி செலுத்துறதுக்கு பயன்படுத்தலாம். வரி செலுத்திய விவரங்களை வந்து நீங்கள் பார்வையிட்டுக்க முடியும். ஸோ நம்ம இதைத்தான் வந்து நம்ம கிளிக் பண்ணணும். ஸோ இதை கிளிக் பண்ணிக்கலாம்.
இதில் வரிசை எண் கேட்குறாங்க இல்லையா? இந்த வரிசை எண்ணில் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொத்து வரியா, குடிநீர் வரியா, தொழில் வரியா, வரி அல்லாத உரிமம், இதர வசூல் என கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து வீட்டு வரி அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து சொத்து வரியில் தான் வரும். ஸோ நம்ம வந்து சொத்து வரியை கிளிக் கொடுத்துக்கலாம். அடுத்து வந்து மாவட்டத்தை சூஸ் பண்ணணும். அவங்க மாவட்டம் எதுவோ அதை சூஸ் பண்ணிக்க, நான் எங்கள் மாவட்டத்தை சூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊராட்சி ஒன்றியத்தை கேட்குறாங்க. உங்கள் ஒன்றியம் எதுவோ அதை கொடுத்துங்க, நான் எங்கள் ஒன்றியத்தை கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கிராம ஊராட்சி. ஸோ எந்த கிராம ஊராட்சியோ அந்த கிராம ஊராட்சியை நீங்கள் கொடுத்துங்க, நான் எங்கள் கிராம ஊராட்சியை நான் கொடுத்துக்கிறேன். எங்கள் ஊராட்சி சிறுமலைக்கோட்டை. ஓகே, இப்போ கீழே பார்த்தீங்கன்னா வரி விதிப்பு எண் கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த வரி விதிப்பு எண் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் கொடுக்கலாம். ரசீது எண் தெரிஞ்சுன்னா நீங்கள் கொடுக்கலாம். வரி விதிப்பு எண் அப்படிங்கிற ஒன்று இருக்குல்ல, இது மாறவே மாறாது. இது உங்களோட டோர் நம்பர்லேயே இந்த வரி விதிப்பு எண் வந்து எழுதப்பட்டிருக்கும். 1/95, 1/96, 1/97 இப்படி வந்து பார்த்திங்கன்னா வார்டு போட்டு எத்தனாவது வார்டோ அந்த வார்டின் கீழே வந்து உங்கள் கதவு எண் போட்டிருப்பாங்களா, அதுதான் வந்து வரி விதிப்பு எண்ணாகவே வந்து கிராம ஊராட்சியில் பராமரிக்கப்படுது. ஸோ இப்போ என்னுடைய வரி விதிப்பு எண்ணை வந்து நான் கொடுத்துக்கிறேன். வரி விதிப்பு எண் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து 96. ஓகே, இப்போ வந்து ரிசிப்ட் நம்பர் நான் கொடுக்கல, வரி விதிப்பு எண்ணு மட்டும்தான் கொடுத்துருக்குறேன். இதில் கேப்ஸாக வந்து ஃபுல் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸோ அதை கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது எத்தனை வருஷம், 3 வருஷத்துக்கான ரசீது நான் கட்டியிருக்கேன். அந்த ரசீது வருது. ஸோ 2025, 2024, 2024 நான் வந்து 4வது மாதம் ஒன்று கட்டியிருக்கேன். அதே போல் 8வது மாதம் ஒன்று, 12/8/2024 ஒன்று கட்டியிருக்கேன். அதே மாதிரி 3/10/2025 இப்போ ரீசெண்டாக வந்து நான் கட்டியிருக்கிறேன். இதில் என்ன கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம இங்கே வந்து பேமெண்ட் பண்ணுவோம். பட் ஆனால் இயர்லி தான் இப்போ மேக்ஸிமம் வந்து வரி வசூல் வந்து நடந்துகிட்ருக்கு. பெரும்பாலும் 6 மாதத்துக்கு ஒரு முறை வசூல் பண்ணணும் அப்படிங்கிறது ரூலாக இருந்தாலும் கூட ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை என்று தான் இப்போது வரைக்கும் நடந்துகிட்ருக்குது. ஸோ இந்த வருஷத்துக்கான ரிசிப்ட்டு நான் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா ஆங்கிலம், தமிழ் ரெண்டு இருக்குது. உங்களுக்கு எதில் வேணுமோ டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நான் ஆங்கிலத்திலே நான் டவுன்லோட் பண்ணுறேன். ஓகே, இவ்வளோ தான் என்னுடைய வீட்டு வரி ரசீது. இதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதில் QR code இருக்குது. இந்த QR கோடை நம்ம வந்து வச்சுக்கிட்டாலும் அதை ஸ்கேன் பண்ணால் அடுத்து நம்ம ரிசிப்ட் அப்படியே எடுத்துக்கலாம். இவ்வளோ தாங்க நீங்கள் ரசீது எடுக்கக்கூடிய நடைமுறை. இதே மாதிரி நீங்கள் தொழில் வரி ரசீது எடுத்துக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா தண்ணீர் வரி ரசீது எடுத்துக்கலாம். ஸோ இத்தனை விஷயங்களும் இதில் இருக்குது. அதனால் பொதுமக்கள் வந்து மற்ற, அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா, தேவையில்லாமல் காசு கொடுத்து நீங்கள் ஏமாற வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இன்னும் பல விஷயங்கள் இந்த வெப்சைட்டில் இருக்குது. நம்ம அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கலாம். மீண்டும் நல்ல தகவலோடு வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.